வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் நடந்த டாஸ்க்கை வச்சு யார் அதிக பாயிண்ட்ல இருக்காங்க, யார் கம்மியான பாயிண்ட்ல இருக்கான்றத வருஷப்படியா பார்க்க போறோம் மக்களே. முதல் இடத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம சபரி தான் இருக்காரு. சபரி வந்து முப்பத்தி நாலு பாயிண்டோட முதல் இடத்துல இருக்காரு மக்களே. அவர் தான் டாப்ல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து டாஸ்க் ஜெயிச்சதுல இருந்து அந்த பால் த்ரோ பண்ற டாஸ்க்ல இருந்து இருபத்தொன்பது பாயிண்ட் வச்சு நம்ம பார்வதி தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா கமருதீன் அவர்களும் அதே இருபத்தொன்பது பாயிண்ட்ல அதே இடத்துல தான் இருக்காங்க. ரெண்டாவது இடம், அடுத்து மூணாவது இடம் மாதிரி அதே இடத்துல ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க அவங்களும் இருபத்தொன்பது பாயிண்டோட. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம அரோரா தான் இருக்காங்க. அரோரா வந்து இருபத்தி அஞ்சு பாயிண்டோட அடுத்த இடத்துல இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா நம்ம சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவும் இருபத்தஞ்சு பாயிண்ட்ல தான் இருக்காங்க. அரோராவும் சாண்ட்ராவும் ஒரே பாயிண்ட்ல தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம திவ்யா தான் இருக்காங்க. திவ்யாவும் வந்து இருபத்தஞ்சு பாயிண்ட்ல இருக்காங்க மக்களே. அதாவது அரோரா, சாண்ட்ரா, திவ்யா மூணு பேருமே இருபத்தஞ்சு பாயிண்ட்ல இருக்காங்க மக்களே, சேம் பாயிண்ட். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம விக்கல் சுக்ரம் தான் இருக்காரு. விக்கல் சுக்ரம் வந்து இருபத்தி மூணு பாயிண்ட்ல இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கடைசிக்கு முந்தின இடத்துல வந்து நம்ம பீட் பாக்ஸ் அக்கா வந்து சிபிக்ஸா தான் இருக்காங்க. அவங்க வந்து இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க மக்களே. அவங்க தான் கடைசிக்கு முந்தின இடத்துல இருக்காங்க மக்களே. கடைசியா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம வினோத் அண்ணன் தான் இருக்காரு. வினோத் அண்ணன் தான் கடைசியா வந்து பதிமூணு பாயிண்ட்ல இருக்காரு மக்களே. அவர் வந்து இந்த வட்டம் கொஞ்சம் ஜெயிக்கிறது கஷ்டம். டிக்கெட் ஃபினாலே வந்து ஜெயிக்கிறது கஷ்டம் தான் மக்களே. நம்ம கானா வினோத் அண்ணன் வந்து ரொம்ப எதிர்பார்த்த மக்களே, அவர் தான் கொஞ்சம் கடைசியா இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஃபைனலுக்கு போயிடுவார் மக்களே அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன நினைக்கின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. யார் டிக்கெட் வின் பண்ணுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.